எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து அந்த பிற்கால நீதி நூல்கள், நூல் மற்றும் ஆசிரியர் பெயர் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு நமக்கு இதில் என்ன தெரியும் அப்படின்னு பார்ப்போம். ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா ஆத்திச்சூடி நமக்கு தெரியும் யார் எழுதுனாங்க அப்படின்ட்டு, ஔவையார். ஸோ ஆத்திச்சூடி ஔவையார், ஓகேங்களா. புதிய ஆத்திச்சூடி தெரியும், பாரதியார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஔவையார் எழுதிய மூன்று நூல்கள் வந்து நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம். ஒன்று வந்து கொன்றை வேந்தன், மூதுரை, நல்வழி. இந்த மூணு நூல்கள் தான் கொடுத்துருப்பாங்க. நியூ புக் தமிழில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஔவையார். ஸோ எக்ஸ்ட்ரா இங்கே ஒன்று ஆத்திச்சூடி. ஸோ நான்கு நூல்கள் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நீதிநெறி விளக்கம், ஓகேங்களா. இது யார் அப்படின்னா குமரகுருபரர். ஸோ என்ன shortcut அப்படின்னா இந்த நீதி நெறி எல்லாத்தையும் விளக்கமாக யாரால் சொல்ல முடியும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு குருவால் மட்டும்தான் சொல்ல முடியும். நீங்கள் இந்த குமரகுருபரில் குரு ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே இந்த விளக்கமாக சொல்கிறது, விளக்கம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் பார்த்தீங்கன்னா இது ஈஸியாக இருக்குது. கபிலர் அகவல், ஆசிரியர் வந்து கபிலர். அதே மாதிரி உலக நீதி உலகநாதர், ஓகேங்களா. ஸோ இதையும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா அந்த அதுலேயும் உலகம் இதுலேயும் உலகம் வருது. அதுக்கப்புறம் இந்த வேத நாயகர், ஓகேங்களா. இந்த மூன்று நூல்கள் எழுதியிருக்கார் வேத நாயகர். என்ன shortcut அப்படின்னா நாயகருக்கு பதிலாக நாயகன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு நாயக ஒரு நாயகன்னா ஒரு ஹீரோ. ஒரு ஹீரோனா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்ணை மதிக்கக்கூடியவனாக இருக்கணும். அதான் பெண்மதி மாலை, ஓகேங்களா. பெண்ணை மதி மதிக்கக்கூடியவனா அவன் வந்து ஒரு நாயகன் தான். அதுக்கப்புறம் நீதி பேதம் இல்லாமல் நடந்துக்கிறவரை தான் ஒரு நாயகன். அவர்கிட்ட அந்த நீதி பேதமே இருக்காது, ஓகேங்களா. அதே மாதிரி ஒரு நாயகன், ஒரு ஹீரோ வந்து நீதி நூல், ஓகேங்களா, அதை வந்து ஃபாலோ பண்ணுறவராக இருக்கணும், ஓகேங்களா. வாழ்க்கையில் வந்து அந்த நீதிகள் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறவராக இருக்கணும். இப்போ பெண்மதி மாலை, பெண்ணை மதிக்கணும், நீதி பேதம் இல்லாமல் நடந்துக்கணும், நீதி நூல்கள் சொல்லப்பட்டவர்களை தன் வாழ்க்கையில் வந்து ஃபாலோ பண்ணக்கூடியவராக இருக்கணும். இது எல்லாமே நாயகர், வேத நாயகர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே ஒன்றே ஒன்று வேத கிரியார், ஒரே ஒன்று தான். இந்த கிரியை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கிரினா கிரி வலம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ கிரிவலம் போகும்போது ஒரு கையில் வந்து ஒரு மணியை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, முனிவர் மாதிரி கையில் வந்து ஒரு மணியை வச்சுக்கிட்டு நடந்துக்கு நடக்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா.
அது நீதி சிந்தாமணி. அந்த கிரினா இங்கே சிந்தாமணி, கையில் மணி ஞாபகம் வந்துடணும். கிரிவலம் போகும்போது கையில் மணி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாடிங்கன்னா அறநெறிச்சாரம் முனைப்பாடியார். அறநெறிச்சாரம் அப்படின்னா அறநெறியை நம்ம முனைந்து படிக்க வேண்டும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ அறநெறினா முனை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நறுந்தொகை அப்படின்னா அதிவீரராம பாண்டியர். ஓகேங்களா? இந்த அதிவீரராம பாண்டியர் அப்படின்னா இந்த அதிவீரம் அப்படின்னா அதிக வீரம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதிக வீரம் கொண்டவங்களை வந்து எவ்வளோ தொகை கொடுத்தாலும் வாங்க முடியாது. அதிவீரராம பாண்டியர் நறுந்தொகை. அதுக்கப்புறம் இங்கே நன்னெறி சிவபிரகாசர். நன்னெறி அப்படின்னா நல்ல நெறி. வாழ்க்கையில் நல்ல நெறியை கடைபிடித்தால் தான் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும் எப்போ? நல்ல நெறியை கடைபிடித்தால். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒரு மூன்று நூல்களுக்கு வந்து ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. ஓகேங்களா? கொடுக்கல. அப்போ இப்போ விவேகம் அப்படின்னா நமக்கு அஜித்னு ஞாபகம் வரும், ஞாபகம் வச்சுக்கலாம். ஆனால் இங்கே விவேக சிந்தாமணின்னு இருக்குது. அப்போ கண்டிப்பாக நமக்கு தெரியாது. விவேகம்னா அஜித் அப்படின்ற மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இங்கே விவேக சிந்தாமணி நமக்கு எதுவும் தெரியாது. அது மாதிரி முதுமொழி வெண்பா. முதுமொழி வெண்பானா முதுமையான மொழி வெண்பா அப்படின்னு நினச்சிக்கோங்க. ரொம்ப பழைய வெண்பா. ரொம்ப பழைய வெண்பா கண்டிப்பாக நம்மளால் ஞாபகம் வச்சுக்க முடியாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் டேஷ் யாருன்னு தெரியாது. அருங்கல செப்பு அப்படின்னா செப்புனா சொல்லுன்னு சொல்லுவாங்க. அருங்கலன்னா அருமையான கலத்தை வச்சு சொல்லு அப்படின்னா என்கிட்ட நிறைய கலன் இருக்குது, ஆனால் எது அரும் அருங்கலம்னு நமக்கு தெரியல. ஓகேங்களா? அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அருங்கலம்னா நமக்கு எதுன்னு தெரியாது, முதுமொழி வெண்பான்னு என்னென்னு தெரியாது, விவேக சிந்தாமணிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் நீதி சிந்தாமணி வந்து வேதகிரியார், அது நமக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ இப்போது இந்த விளக்கம் அப்படின்னா என்ன வரணும்? குரு ஞாபகம் வரணும். நல்ல நெறி வாழ்க்கையில் கடைபிடித்தால் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும், சிவபிரகாசர். பெண்ணை மதித்தா அவன் ஒரு ஹீரோ. நீதி பேதம் இல்லாமல் நடந்துக்கிட்டால் அவன் ஒரு ஹீரோ, நாயகன். நீதி நூல்கள் சொல்லப்பட்டபடி வாழ்ந்தால் அவன் ஒரு நாயகன். ஓகேங்களா? அதே மாதிரி அறநெறிச்சாரம். ஓகேங்களா? அறநெறியை முனைந்து படிக்க வேண்டும். அவ்வளோதான் shortcut. ஓகேங்களா? கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.